ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து ஆறாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம் திருக்குறுங்குடி பாசுரம். நின்ற வினையும் துயரும் கெட மாமலரேந்தி சென்று பணிமின் கெழுமின் தொழுமின் தொண்டீர்காள் என்றும் இரவும் பகலும் வரிவண்டு இசைபாட குன்றின் முல்லை மன்றிடை நாறும் குறுங்குடியே. நின்ற வினையும் துயரும் கெட மாமலரேந்தி சென்று பணிமின் கெழுமின் தொழுமின் தொண்டீர்காள் என்றும் இரவும் பகலும் வரிவண்டு இசைபாட குன்றின் முல்லை மன்றிடை நாறும் குறுங்குடியே தொண்டீர்காள். பகவத் பக்தர்களே பக்தர்களே, நின்ற வினையும் துயரும், நின்ற வினை சஞ்சித கர்மங்கள், இப்போ நடந்துட்டு இருக்கிற காரியம், இதுக்கு இன்னும் பிரயோஜனம் ஒன்றும் வரல, என்ன எஃபெக்டுன்னு நமக்கு தெரியாது. அதான் நின்ற வினையும் துயரும், செஞ்சு முடிஞ்ச காரியம் இது, அதனால் அவங்களுக்கு சில அசௌகரியங்கள் வந்துடுது, துயர் வந்துடுது. அதாவது பிராராப்த கர்மம், செஞ்சு முடித்த கா கர்மங்கள், அவைகளால் ஏற்படுகின்ற பலன்கள், கெட் துயரம் நமக்கு தமக்கு துக்கத்தை தருகின்றவை, அவைகளெல்லாம் கெட, அவைகளெல்லாம் ஒழியும்படியாக. புரிஞ்சுதா? நின்ற வினையும் துயரும் கெட. நின்ற வினைனா இப்போ செஞ்ச காரியத்தோட அதனோட எஃபெக்ட் இன்னும் வரல, அந்த காரியங்களை நம்ம விட்டு போயிடணும். அதே சமயத்தில் பிராராப்த கர்மம்னா செஞ்ச காரியத்துக்கான பலன்கள், அது முக்கால்வாசி துயரமாக தான் இருக்கும். அவைகளெல்லாம் கெடும்படியாக மாமலர் ஏந்தி சிறந்த புஷ்பங்களை எடுத்துக்கொண்டு என்ன பண்ணும்? இரவும் பகலும் என்றும், மூன்றாவது வரைக்கும் வந்துட்டேன்னா, இரவும் பகலும் என்றும், இராப்பகல் என்று எல்லா நாள் எல்லா நாளும் எப்பொழுதும் எக்காலத்திலும், இரவு பகல் என்று எக்காலத்திலும் வரிவண்டு இசை பாட, வரிவண்டுகள் இசை பாடப் பெற்றதும். அந்த ஊரில் பாடிட்டு இருக்கான். குன்றின் முல்லை, மலையில் உள்ள முல்லை பூக்கள், மன்றிடை வெளி நிலங்களில் பக்கத்தில் இருக்கிற நிலமெல்லாம் அந்த ஊரை சுற்றி கொஞ்சம் அந்த என்விரான்மெண்ட் முழுக்க மன்றிடை நாரும் கமழப்பெருதுமான முல்லை மலர் வாசனை அங்கே எப்போவுமே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற குன்றில் இருக்கிற முல்லை கொடிகள் மலர்ந்த அந்த பூக்களின் வாசனை எப்பொழுதுமே வீசிக்கொண்டிருக்கும். மன்றிடைன்னா எல்லா இடத்துலையும் புரிஞ்சுக்கலாம். மன்று சாதாரணமாக எல்லோரும் சேர்கிற இடம், அது தெருவாக இருக்கலாம், கூட்டமாக கூடமாக இருக்கலாம், எல்லா இடத்துலையும். அதே சமயத்தில் எப்பொழுதும் இரவு பகல் என்று பாராது எக்காலத்திலும் வரி வரி வண்டுனா வரிகளை உடைய சிறகுகளை உடைய வண்டு, வரி வண்டுகள் இசை பாடிக்கொண்டே இருக்கிற குறுங்குடி, திருக்குறுங்குடியை சென்று திருக்கு மேலே இருக்குது திருக்குடிலே சென்று, சென்று முதல்ல பணிமின் சேவியுங்கள், அப்புறம் தொழுமின், அப்புறம் அஞ் நமஸ்காரம் பண்ணுங்கள், அஞ்சலி பண்ணுங்கள், வணங்குங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் தெரிஞ்சதெல்லாம் சொல்லி தொழுமின். எழுமின், இவ்வகை இவ்வகையாலே நீங்கள் உஜ்ஜீவித்து வாருங்கள். எழுமீன்கிறது கடைசியில் புரிஞ்சுக்கணும். தொழுமின் எழுமின் அப்படின்னு இருந்து சாதாரணமாக இருக்குது. தொழுது அப்புறம் தான் நம்ம உஜ்ஜீவிக்க போகிறோம். அதனால் தொழுமீன் எழுமீன் இருக்கும். இங்கே ம கொஞ்சம் எதுகை எதுகை மோசைக்கோசரம் எழுதியிருக்கார் போல இருக்குது. சென்று பணிமின் தொழுமின், சென்று பணிமின் எழுமின், தொழுமின் தொண்டீர்கள் அப்படின்னு இருக்குது ரெண்டாவது வரியில். அந்த இடத்துல தொழுமின், அதற்கப்புறம் எழுமின், உஜ்ஜீவிக்க பெற்று நல் நன்றாக வாழுங்கள் அப்படின்னு அர்த்தம். புரியுது உங்களுக்கு? கஷ்டம் இல்லை. நின்ற வினையும் துயரும் கெட மாமலரேந்தி நீங்கள் குறுங்குடிக்கு சென்று பணிமின் தொழுமின் எழுமின் அப்படின்னு சொல்கிறார். வேறு ஒன்றும் இல்லை. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நின்ற வினையும் துயரும் கெட மாமலரேந்தி சென்று பணிமின் எழுமின் தொழுமின் தொண்டீர்கள் என்றும் இரவும் பகலும் வரிவண்டு இசை பாட குன்றின் முல்லை மன்றிடை நாறும் குறுங்குடியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.